அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. பசுமை பாரத நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பல பயிர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அதில் வந்து நம்மளுக்கு முக்கணிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மா, பலா, வாழை. அந்த முக்கணிகள் நம்மளுக்கு முதல் ப முதல் முதல் தரமாக இருக்கக்கூடிய பழம் வந்து பார்த்தீங்கன்னா மா தான். இந்த மா வந்து பார்த்தீங்கன்னா மாலை கிட்டத்தட்ட வந்து ஒரு நம்மளுக்கு கமர்ஷியலாக வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ரகங்கள் வந்து நம்ம இந்தியாவில் இருக்குது. தமிழ்நாட்டில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து ஒரு பத்து ரகங்களை மட்டும் தான் நம்ம கமர்ஷியலாக சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் புதிய ரகங்கள் நம்ம சாகுபடி செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம பெனிஃபிட் எடுக்க முடியும், நிறைய லாபம் எடுக்க முடியும். இதில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ரகம் வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து ஆல் சீசன் ரகம். இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இன்னைக்கு மாலை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாங்காய் வந்து வருஷ வருடத்துல ஒரு முறை மட்டும் தான் சீசன் காய் காய்க்கும். ஆனால் இது வருடம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் பலன் தரக்கூடிய ஒரு ரகம். நமக்கு வந்து பெரிய வந்து மரங்கள் ஆகாது, சின்ன செடிகளாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடியில கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிராஃப்டட் பண்ணி ஒருத்தர் மோடான செடி. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃப்ளவர் வந்த இடம், பூக்கள் அதுக்குள்ளேயே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதிகபட்ச ஹைட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி மட்டும் தான் நம்மளுக்கு வந்து ஹைட் வரும். அதனால இது அடர் நடவா பண்ணலாம். இப்போ நம்ம மா ரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு நூற்றி எழுபதுலேருந்து இரநூறு மரம், அதிகபட்சம் முந்நூறு மரம் தான் நம்ம செடிகள் வந்து நடவு பண்ணி வளர்க்க முடியும். ஆனால் இந்த ரகங்கள் கமர்ஷியலாக நம்ம எடுத்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு அறநூறு செடிகள் வரைக்கும் நடலாம். குறைஞ்சபட்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூறு செடிகள் வரைக்கும் நடவு செய்ய முடியும். அப்படி நானூறு செடிகள் வரைக்கும் நடவு செய்யும் போது நம்மளுக்கு வந்து நல்லா வந்து வருமானம் கிடைக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு ஆண்டு முழுவதும் நம்மளுக்கு காய்கள் காய்க்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் செடி நடவு பண்ண ஒன்றரை ஆண்டுகள்ல இருந்தே நம்மளுக்கு வந்து பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்படி ஒன்றரை ஆண்டுகளே நம்மளுக்கு பலன் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பது கிலோ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு கிடைக்கும். அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ வரைக்கும் ஈல்டு கிடைக்கும். இந்த ரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வாய்ஸும் நல்லா இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா காய்களுக்கும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். உள்ள கூடிய சீடு சீடோட தன்மை, விதைகளோட தன்மையை பார்க்கும்போது அதுவும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால மார்க்கெட்டில் வந்து நல்ல வேல்யூ இருக்கும். இன்னைக்கு மற்ற ரகங்கள் நம்ம மா ரகங்கள் சீசனில் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து விலை கம்மியாக போகுது. மற்ற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மா கிலோ வந்து நூறுரூவா இரநூறுவா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாக்கு ரொம்ப டிமாண்ட்ஸ் இருக்கும். அந்த மாதிரி டிமாண்ட்ஸ் இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த மா ரகங்களுடைய காய்கள் நம்மளுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக நல்ல லாபம் எடுக்க முடியும்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மாதம் ஆன செடி, ஒட்டு போட்டு ஒரு ஆறு மாதம், அதாவது ஒட்டெல்லாம் நல்லா மோல்டு செட்டான செடி. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பூ இது விடக்கூடாது, ஆனால் இதை விட்டுருக்கணும் நம்ம. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காய்கள் இருக்குது. இதை நம்ம வந்து சுத்தம் பண்ணி விடணும். இது நடவு செஞ்சு நம்ம வந்து ஒரு ஒன் இயர்லேருந்தே கமர்ஷியலாக நம்ம வந்து ஈல்டு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். நியரஸ்ட் வந்து செவன் மந்த் ஏழு மாதம் ஆன செடி, தொண்ணூறு நைன்டி டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி டேஸ்க்கு அப்புறம் மூணு மாதம் வந்து இது எல்லாமே வந்து க்யூரிங் ஆன செடி. இதெல்லாம் பிளான்டேஷனுக்கும் நல்லா வந்து அருமையாக இருக்கும். செடி நடவு பண்ணால் நமக்கு எந்த விதமான டேமேஜும் வராது. ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெம்ஸும் மற்ற பிளான்ட்டும் தாய் செடி தரமான தாய் செடி இருக்கும்.
ஆகும். மேலே கிராப் பண்ணக்கூடிய சயானும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரமான சயான் எடுத்து இதில் வந்து தாய்லாந்து ஆல் சீசன் ரகம் இது வந்து நம்ம கிராப் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய மேலே உள்ள பிளான்ட்ஸை நம்ம கட் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக ரோட்
மா ரகங்களை வந்து புது ரகங்களை பண்ணணும், புது ரகங்கள் டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விவசாயிகளை எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய தோட்டத்துக்கு வந்து பார்வையிட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆலோசனை கொடுக்க தயார் நிலையில் இருக்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் நம்ம கொடுத்து ஃபார்ம் கொடுத்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஃபீல்டில் கிட்டத்தட்ட வந்து ஒரே ஒரு ஃபார்மருக்கு மட்டும் தான் நம்ம பிளான்டேஷனுக்காக இதை வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து இப்போ வந்து இதில் வந்து ஒரு நாலாயிரம் செடிகள் இருக்குது. இது ஒரு நம்ம ஒரு மாடல் ஃபார்மாக கிரியேட் பண்ணுறோம். இந்த மாதிரி ரகங்கள் தேவைப்படக்கூடிய விவசாயிகளை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபீல்டை கொடுத்து ஆலோசனை கொடுத்து டெவலப் பண்ண தயார் நிலையில் இருக்கும். நன்றி, வணக்கம்.